திடீரென தலைகீழாக மாறிய மகாராஷ்டிராவின் அரசியல் களம். ஆட்சி அமைக்கப் போகும் காங்கிரஸ், எதிர்பாராத திருப்பத்தில் பாஜக. அதாவது மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி என்ற கூட்டணி அமோக வெற்றியை பெற்றிருந்தது. இதனையடுத்து மீண்டும் முதல்வராக ஏக்நாத் ஷிண்டே முயற்சிக்க, ஆனால் பாஜகவோ கராராக மறுத்துவிட்டது. இதனால் தனது மகனுக்காவது துணை முதல்வர் பதவியை கோரியுள்ளார் ஷிண்டே. மேலும் தற்போது தேசிய அளவில் மகாராஷ்டிரா மாநிலம் மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக இருக்கிறது. மேலும் தற்போது தேசிய அளவில் மகாராஷ்டிரா மாநிலம் மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக இருக்கிறது. எனவே இந்த மாநிலத்தில் அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது என்கிற போட்டி சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் எழுந்தது. இதில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் புதிய முதல்வருக்கான போட்டியும் எழுந்திருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக கூட்டணி தான் ஜெயித்திருந்தது. ஆனால் பாஜகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சிவசேனா கட்சி தனித்து வந்து காங்கிரசுடன் கூட்டணி சேர்ந்து ஆட்சியை கைப்பற்றியது. இதனால் ஆட்சியை இழந்த பாஜக சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. இங்குதான் ஏக்நாத் ஷிண்டே முக்கிய பங்காற்றினார். அதாவது ஒன்றுபட்ட சிவசேனாவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக ஏக்நாத் ஷிண்டே இருந்து வந்தார். தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தையும் வைத்திருந்த இவர் பாஜகவுடன் டீலிங்கை போட்டு ஆதரவு எம்எல்ஏக்களை அழைத்து கொண்டு பாஜகவுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்தார். இதனால் உத்தவ் தாக்கரே, சிவசேனா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் கூட்டணியான மகா விகாடி கூட்டணி ஆட்சியை இழந்தது. பாஜகவுக்கு ஏக்நாத் ஷிண்டே செய்த உதவியால் இவருக்கு முதல்வர் பதவியை பாஜக கொடுத்தது. இந்த பதவி குறித்து கடும் சண்டைகள் எழுந்திருந்தன. பாஜகவின் மூத்த தலைவராக தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கும்போது ஷிண்டேவுக்கு எதுக்கு முதல்வர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்று சர்ச்சைகளும் வெடித்தது. ஆனாலும் தேவேந்திர பட்னாவிஸுக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்து கூல் செய்தது. ஆனால் இந்த முறை முதல்வர் பதவியை விட்டுத்தர பாஜக தயாராக இல்லை. பட்னாவிஸ் தான் முதல்வர் என்று அடித்து கூறுகிறது. ஏக்நாத் ஷிண்டே இதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. கடைசியில் ஓகே சொல்லிவிட்டு உள்துறை அமைச்சர் பதவி எனக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் ஏக்நாத் ஷிண்டே. முதல்வர் பதவிக்கு பலமே உள்துறை அமைச்சகம்தான், அதை தூக்கி கொடுத்துவிட்டு எங்கால டம்மி முதல்வராக உட்கார சொல்கிறீர்களா என பாஜக காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதனால் ஏக்நாத் ஷிண்டேவின் கோரிக்கையை நிராகரித்துள்ளது பாஜக. மேலும் இதில் அப்செட்டான ஷிண்டே பேச்சுவார்த்தையை கைவிட்டுவிட்டு தனது சொந்த கிராமத்திற்கு சென்றுவிட்டார். கடந்த 2 நாட்களாக அங்கு தங்கியிருந்த ஷிண்டே இன்று காலைதான் ஹெலிகாப்டர் மூலம் மீண்டும் மும்பை வந்திருக்கிறார். இந்த முறை சபாநாயகர் பதவியை சிவசேனாவுக்கு கேட்க இருக்கிறார் ஷிண்டே. ஆனால் அதையும் பாஜக கண்டிப்பாக கொடுக்காது. எனவே தனது மகனுக்கு துணை முதல்வர் பதவியை கேட்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன.
ஆனால் இப்போது வந்த தகவலின்படி ஷிண்டேவின் மகனுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப் போவதில்லை என்று பாஜக தரப்பு மறுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் இனிமேலும் பொறுமை காக்க முடியாது என்று Eknath ஷிண்டே திடீரென பாஜக கூட்டணியிலிருந்து விலகி காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் தற்போது பாஜக மேலிடம் ஆட்டம் கண்டுள்ளது. ஆக மொத்தம் இப்போது மகாராஷ்டிராவின் அரசியல் களம் என்பது மிகப்பெரிய திருப்பத்தை சந்திக்க உள்ளது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.